காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். ஒரு மிகப்பெரிய பிலாசபி இருக்குங்க. இராணுவத்தில் அழிஞ்சவனை விட ஆணவத்தில் அழிஞ்சவன் தான் அதிகம். அந்த ஃபார்முலாவை தான் CSK இந்த இயர் கையில் எடுத்திருக்காங்க. நாங்கள் தோப்போம், தோற்றுக்கிட்டே இருப்போம், ஆனால் வந்துட்டு எவன் சொல்கிறதையும் கேட்க மாட்டோம், எவனையுமே மாற்ற மாட்டோம், சோம்பி பயல்களை வச்சு தான் விளையாடுவோம், நாங்கள் தொடர்ந்து தோப்போம். இது என்னங்க தியரி? காரி துப்பனும் போல தோணுதுங்க. போங்கடா வெக்கங்கட்ட பயல்களான்னு தூ அந்த மாதிரி தான் துப்ப தோணுது. பதினஞ்சாயிரரூவா பத்தாயிரரூவா டிக்கெட் வாங்கி போட்டு இந்த மேட்சை பார்க்க வந்தால் இவனுங்க என்னென்னா தோத்துட்டு உட்காந்துருக்காங்க என்றே சொல்லாங்க. ரொம்ப கேவலமாக இருக்கு என்றே சொல்லலாம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு மோசமான பிஹேவியருங்க. தோனி ஒரு டீமை வழி நடத்துகிறாருன்னா முகேஷ் சௌத்ரி தேவையாங்க, அஸ்வின் தேவையாங்க, நாற்பத்தெட்டு ரன் கொடுக்குறாருங்க. அண்டு எல்லா பவுலர்ஸும் அடி வாங்குறாங்க. அண்டு தொடக்க வீரர் காம்போவை மாற்றலை, வலுக்கட்டாயமாக இவர் ஒன் டவுன் தான் வராரு, ஒன்றுமே பண்ணுறதில்ல ruturaj gaikwad. என்ன தியரினே ஒன்றுமே புரியலைங்க. எவன் என்ன சொன்னாலும் சரி தாண்டோடித்தனமாக தான்டா தெரிவேன்னு திரியிறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மோசமான பிஹேவியருங்க. அந்த ஆணவம் தான் அழித்து விட்டது என்றே சொல்லலாம். பஞ்சாப் வந்துட்டு பீறி அடிச்சிட்டாங்க. அண்டு பிரம்மாண்டமான வெற்றி என்றே சொல்லலாம். தோனி கடைசியில் வந்தார். சும்மா அதாவது ரசிகர்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி இந்த சூப்பர் ஸ்டார் கையை அசைப்பார் பார்த்தீங்களா. Who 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 ah who who, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அந்த மாதிரி என்னங்க சொல்கிறது. மேட்சை பார்த்து ஒரு சினிமா மாதிரி போயிருச்சு என்றே சொல்லாங்க. ரசிகர்கள் வரான் தோனியை பார்க்க ஒரு ரெண்டு சிக்ஸர் அடிச்சுட்டு போகணும்னு தான் இருக்காங்களே தவிர ஒரு மனமும் கிடையாது என்றே சொல்லாங்க. தோத்துட்டாங்க ப்ரோ, ப்ளே ஆஃப் வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க சொல்கிறது, இனி வர்ற போட்டிகள் அனைத்துமே ஜெயிச்சாதான் ப்ளே ஆஃப் வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். எந்த ஒரு மாற்றமே இல்லை. அதனால தான் மாற்ற மாற்ற மாற்றுறாங்க. இரநூத்தி இருபது ரன் அடிக்கிறாங்கன்னா நீங்கள் பார்த்துக்குங்க பவுலிங் லட்சணம் மயிறு எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதுக்கப்புறம் நான் என்ன ஒன்றும் சொல்ல வரலங்க, வார்த்தை வாயில் வேற மாதிரி வார்த்தை வந்துடும். கடைசியில் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு ஆறு பந்தில் முப்பது ரன் அடிக்கிற சூழலில் வராங்க. அதெல்லாம் அடிக்க முடியுமாங்க? அதெல்லாம் பழைய தோனியால் முடியும், இப்போ இருக்கிற தோனியால் முடியுமா? இரநூத்தி இருபது ரன் அடிச்சிருந்தாங்க. அந்த குட்டி கங்குலி நூற்றி மூணு ரன் அடிச்சார், ஒம்பது சிக்ஸர் ஏழு பவுண்ட்ரி. அந்த சின்ன பையனே அடிக்கிறான்னா இவங்க எந்த அளவுக்கு பந்து வீசியிருப்பாங்கன்னு பாருங்க. இன்றைக்கெல்லாம் பத்ரனாவை கிழிச்சிட்டாங்க. ஆமாம், இவங்க இந்த மாதிரி அடி வாங்கினாங்கன்னா அவருக்குமே நம்பிக்கை போயிடும் இல்லையா? அவ்வளோதான், அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா ஐயர், சிம்ரனு, சாம்பா புருஷன், வதாரா, மேக்ஸி இவங்கெல்லாம் வந்துட்டு சொற்ப ரன்ல அவுட்டு. கடைசியில் சாசாங்கும் அந்த பனைமரம் மைக்ரோ ஜாக்சனும் அடிக்கிறாங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள் சூழல் சுச்சுவேஷனை. ஓகே, இந்த சூழலில் தோனி அப்படியே பவுலியன் போகும்போதே அவுட் ஆகிட்டு டக் அவுட் போனார் பார்த்தீங்களா, ஓய்வு அறிவிச்சிட்டாருங்க. அந்த நேரம் வந்துட்டு ஸ்தம்பித்து போய்விட்டார்கள் என்றே சொல்லலாம். அண்டு பஞ்சாப் ஒட்டுமொத்த வீரர்கள் ஓகேங்க பின்னர் சேஸ் பண்ணாங்க. என்ன சொல்கிறது, அதான் வழக்கம் போல தான் ஓப்பனிங் ஓப்பனிங் சொதப்புச்சு. அதாவது கான்வே அறுபத்தொம்போது ரன் அடிச்சார், ராச்சின் ரவீந்திரா முப்பத்தி ஆறு ரன் அடிச்சார். நல்ல ஸ்டார்ட்டு தான். ஆனால் ruturaj gaikwad வந்துட்டு முன்னாடி வரணும்லங்க. சிவம் துபே ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணார். பவர் ஹிட்டிங் கிடையாது ஓகேவா. அவனுங்க இருபது சிக்ஸர் அடிச்சிருக்காங்கன்னா பஞ்சாப் நம்ம வந்துட்டு ஏறத்தாழ ஒரு மூணு சிக்ஸரோ என்னமோ தான் அடிச்சிருப்போம். அப்புறம் எப்படிங்க டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் சர்வே பண்ண முடியும்? கடைசியில் சும்மா போகிறான்னாங்க, தோத்துட்டாங்கன்னு வைங்களா. மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் தோத்துட்டானுங்க. ஜெயிப்பாங்கன்னு நினச்சா, அதாவது டீமை மாற்றணும், நாங்கள் மாற்ற முடியாத ஆணவத்தில் தான் வந்துட்டு தெரியும்னு நினச்சா திண்டாட வேண்டியதான். ஓகேவா? கேவலமாக இருக்குது. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலைங்க. எனக்கு வந்துட்டு வேற மாதிரி தான் வாயில் வருது. பட் ஏன் தொடர்ந்து இந்த தவறை பண்ணுறாங்க? பட்டு அதான் டக் அவுட் போகும்போதே தோனி ஓய்வு அறிவிச்சிருக்காருங்க. பஞ்சாப் வீரர்கள் அனைவருமே மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ டாப்பில் எல்லா டீமே மேலே ஏறிட்டாங்க விறு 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 விறுன்னு. இனி ஒவ்வொரு மேட்ச் வின் பண்ணால் மட்டுமே சி CSK பிளே ஆஃப்குள்ளே போக முடியும். முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.